கோவை அண்ணா சிலையில் உள்ள கொடிஷியா தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் பனிரெண்டாம் தேதி வரை கோவை கொடிஷியா தொழிற்காட்சி வளாகத்தில் ஏழாவது எலக்ட்ரோடெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி நடைபெற உள்ளதாக கண்காட்சி ஏற்பாட்டாளர்கள் அறிவித்தனர் கோவை கொடிஷியா வளாகத்தில் கடந்த ஆறு முறை எலக்ட்ரோடெக் கண்காட்சி நடத்தப்பட்டு வெற்றியடைந்துள்ளது இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ஏழாவது பதிப்பாக இந்த ஆண்டு வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை எலக்ட்ரோடெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் கண்காட்சி நடத்த திட்டமிட்டுள்ளதாக இன்று கோவை அண்ணா சிலை அருகே உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் எலக்ட்ரோடெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவன் பொன்ராம் தெரிவித்தார் மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில் நடைபெறவுள்ள இக்கண்காட்சியில் நிதி சேவை மற்றும் ஆட்சித்துறை அமைச்சர் சுமில் தத் போலோ சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார் கண்காட்சி வர்த்தக பார்வையாளர்களுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் பொதுமக்களுக்கு மாலை மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் திறந்திருக்கும் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார் தமிழ்நாடு ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா கேரளா மகாராஷ்டிரா குஜராத் டெல்லி போன்ற மாநிலங்களில் இருந்து வர்த்தகர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் இந்த கண்காட்சியில் சுமார் எண்ணூறு கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியன்று மட்டும் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் மதியம் இரண்டு மணி முதல் கட்டணம் செலுத்தி பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாய் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படும் என்றார் கண்காட்சியின் சிறப்பு அம்சங்களாக மரபுசார் ஆற்றல் மற்றும் மின் வாகன பயன்பாடு குறித்த கண்காட்சிகள் மின் வாகனங்களின் சோதனை ஓட்டம் ஆகியவை இடம்பெறும் மேலும் பல்வேறு சிறப்பு கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகளும் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார் மானிய அடையாள மற்றும் தொழிலக அடையாளத்துடன் வரும் வர்த்தக பார்வையாளர்களுக்கு இலவச நுழைவு வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் எலக்ட்ரோடெக் கண்காட்சியின் துணைத் தலைவர் கோவர்தன் கொடிஷியா தலைவர் கார்த்திகேயன் மற்றும் கொடிஷியா செயலாளர் யுவராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது